முருகன் கோயிலுக்கு போயிட்டுருந்தோம். போய் கோயிலெல்லாம் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு அந்த முருகன் கோயிலில் முருகனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு ரிட்டன் வரும்போது என்னுடைய நண்பர் கண்ணன் வந்து இந்த மாதிரி ஒரு சிறப்பான நாகலிங்க புஷ்பத்தோட கூடிய ஒரு ஆற்றங்கரையோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் இருக்குது, அந்த கோவிலை வந்து நம்ம பார்த்துட்டு போகலான்னு சொன்னாப்புல. அவர் சொன்னதுக்கு இணங்க நம்ம வந்து இந்த நாகலிங்க மரத்தோடு இருக்கக்கூடிய பல தேவர்கள் மற்றும் வந்து சிவன், விஷ்ணு, பிரம்மா, காளி, அப்புறம் பெரியாண்டிச்சி, இந்த மாதிரி பல தெய்வங்கள் வந்து இந்த ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்காங்க. இங்கே விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாகலிங்க பூ தான். மற்றும் பார்த்திங்கன்னா காளி மற்றும் வந்து பெரியாண்டிச்சி இவங்கெல்லாம் இருக்காங்க. அடுத்தடுத்து ஒளிப்பதிவுகள் அவங்களும் பார்க்கலாம். நாகலிங்க புஷ்பத்தோட மகிமை என்னென்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற ஒரு அற்புதமான மலர், இந்த மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகலிங்க பூ தான். வில்வம் எப்படி வந்து சிவனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இந்த நாகலிங்க பூவும் வந்து சிவனுக்கு மிகப்பெரிய அளவில் பிடித்த பூ அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிசய மலரை வந்து நம்ம பார்ப்பதற்கு வந்து சிவனோட அருள் இருந்தால் தான் பார்க்க முடியும்னு கூட சொல்லுவாங்க. இந்த பூவை பார்த்திங்கன்னா அஞ்சு தலை நாகம் வந்து படம் எடுத்து குடை பிடிக்கிற மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நாகலிங்க பூவை வச்சு நீங்கள் பூஜை செய்யும் பொழுது பல பிரதோஷங்களுக்கு சென்று பல பூஜைகளை செய்த பலனை வந்து நீங்கள் அடையலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொரு நாகலிங்க பூவை கொண்டுக்கிட்டு போய் சிவனுக்காக கொடுத்தீங்கன்னா, சிவனுக்கு வச்சு பூஜை பண்ணுறாங்க நீங்கள் எடுத்துகிட்டு போன பூ அப்படின்னா இருபத்தோரு பூ நீங்கள் சிவனுக்கு கொடுக்கும்போது இருபத்தோரு பேருக்கு வந்து அன்னதானமும் கொடுக்கணும். அது கண்டிப்பாக இது செய்யக்கூடிய ஒரு விஷயம், இது செய்யணும். இது பார்த்திங்கன்னா செடியில் வரதில்லை, இது ஒரு மரம் தான். அந்த மரத்தில் பார்த்திங்கன்னா வேர் பகுதிக்கு மேலேயும் கிளை பகுதிக்கு கீழேயும் தானாக ஒரு கிளையை உருவாக்கி அதிலிருந்து பூக்கக்கூடியது தான் இந்த நாகலிங்க பூ. இது வந்து இறைவனுக்காக படைக்கப்பட்ட பூ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூவை பார்த்திங்கன்னா இந்த நாகலிங்க பூவை இருபத்தொரு ரிஷிமார்கள் வந்து அவங்களோட தவ ஆற்றலால் வந்து உருவாக்கின பூ அப்படின்னு சொல்லி புராணங்களில் வந்து சொல்கிறாங்க. அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நாகலிங்க பூவை வந்து தொட வேண்டும் என்றால் சிவ பஞ்சாட்சரத்தை ஆயிரத்தோரு முறை சொன்ன பிறகு தொட வேண்டும். ஒரு நாகலிங்க மரத்தில் ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் மலர்கள் வரை பூக்கும். அப்புறம் அந்த பூவை நீங்கள் எடுத்தாலும் அந்த காஞ்சி போன பூவை கொண்டு போய் திரும்ப வந்து ஓடக்கூடிய ஆற்றுல மட்டும்தான் போடணும். சிவனுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான பூ அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து சித்தர்கள், தேவர்கள், மனிதர்கள் அனைவருமே இந்த பூவை வச்சு சிவனை வந்து வழிபட்டிருக்காங்க, வழிபடுறாங்க.
இன்னும் சொல்லப்போனால் இந்த பூவில் உள்ள விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல ஆயிரம் நாகங்கள் வந்து குடைபிடிக்க அதன் கீழ் வந்து சிவன் வந்து தவம் செய்கிற மாதிரி அந்த பூக்குள்ளே இருக்கும். இது ஒரு தாமரை தடாகத்தில் இருக்கிற அந்த மலர் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே சிவன் தவம் பண்ணுற மாதிரியும் அவங்கள சுற்றி முப்பத்தி முக்கோடி தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் அனைவரும் சுற்றி இருந்து அவரை வணங்குற மாதிரியும், அவர் சிவனுக்கு மேலே வந்து ஒரு மிகப்பெரிய ராஜ நாகங்கள், சிவனுக்குரிய நாகங்கள் வந்து குடைபிடிக்கிற மாதிரியும், அது ஒரு தாமரை தடாகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலர் தான் இந்த நாகலிங்க பூ. இந்த பூ பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் பார்க்க முடியாது, கிடைக்காது. இந்த பூ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மரத்தில் வரக்கூடியது தான், நாகலிங்க மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து வேர்கள்லேருந்து தனியாக ஒரு கிளையை உற்பத்தி பண்ணி அதிலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பூவை வந்து உருவாக்கி கிளைகளுக்கு கீழேயும் வேர்களுக்கு மேலேயும் வந்து அந்த மாதிரி கொண்டு வரும். அது பார்த்திங்கன்னா நார்மலாக அந்த மரக்கிளையிலையோ மரத்தில் இருக்கக்கூடிய அந்த இதுலேயோ வந்து வரதில்லை. இதுக்குன்னு தனியாக உருவாக்கி அதுலேயே வந்து அந்த மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா தனியாக அந்த பூவெல்லாம் தனியாக வெளில கொண்டு வந்து வரும். இது சராசரி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் பூ வரைக்கும் வந்து பூக்கும். இந்த பூ பார்த்திங்கன்னா நிறைய சிவன் கோவில்களில் வந்து பார்க்கலாம். ஆனால் அதிகமாக நம்ம பார்க்குறது வந்து கொஞ்சம் ஒரு சில கோயிலில் தான் வந்து நம்ம இதை பார்க்க கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மலர் தான் இந்த நாகலிங்க மலர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பூவை வந்துட்டு நம்ம கொண்டு போய் வச்சு பூஜை செய்கிறோம் அப்படின்னா வந்து நிறைய பல பிரதோஷங்களுக்கு நீங்கள் வந்து புண்ணியம் செய்து செய்த அந்த பல பிரதோஷத்தோட பயன் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.